கௌதம் சீரியல் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கௌதம் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கணக்கெடுப்புலாம் எடுத்து முடிச்சிடுறாங்க. என்ன Indira, எனக்கு இப்பயே வாழ்த்துக்கள் சொல்கிற, கதிர் தானே லீடிங்கில் இருக்கான், கதிர் இப்போ ஆனால் லீடிங்கில் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக டெஃபினெட்லி நீ தான் ஜெயிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க நம்ம Indira. Indira சொன்னது அப்படியே வந்து நிஜமாயிடுச்சு. கௌதம் வந்து நானூற்றி எண்பத்தெட்டு பெற்றிருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. கதிர் வந்து நூறு சில்லறை தான் வந்து வாங்கியிருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து சந்தோஷமாக வந்து கொண்டாடுறாங்க சுற்றி இருக்கிறவங்களாம். Indira வந்து நம்ம கௌதம் வந்து ஹக் பண்ணுறாங்க. நான் சொன்னேன்ல நான் சொன்னேன்ல நீ தான் டேலண்டான ஒரு ஆள்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு பாத்தியா, ஐநூறு பேர்கிட்ட வந்து உனக்கு வந்து நம்பிக்கை கொடுத்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம், நீ தான் இந்த இடத்துக்கு தகுதியான ஆளுன்னு நிரூபிச்சு காட்டிட்டல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து உற்சாகமாக வந்து ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. போதும் Indira போதும், எப்படி கௌதம் நீ ஜெயிச்சிட்ட, எவ்வளோ பெரிய விஷயம், அறநூறு பேரில் ஐநூறு பேர்கிட்ட உனக்கு வந்து ஆதரவு வந்து கொடுத்துருக்காங்க, இதை நான் எப்படி தெரியுமா வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே நல்லா இருப்பா, நீ ஜெயிச்சதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் தானே ஜெயாமா சும்மா காச்சும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. இருந்தாலும் என்னோட மூத்த பையன் ஜெயிக்காம விட்டுட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. Indira என்ன Indira, உன்னோட கொழுந்தன் தோத்துட்டான், அதை நினச்சி நீ வருத்தப்பட மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க அக்காவோட வீட்டுக்காரனு. அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், தோத்தது, ஆனால் என் புருஷன் ஜெயிச்சிருக்காங்களே பார்த்தீங்களா, காவியாவே சந்தோஷமாக இருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுறது, நான் செலிப்ரேட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கதிர் வாடா அவ கேட்கவே மாட்டா அப்படின்னு சொல்லும்போது மாலையிலேருந்து எல்லாரும் போடுறாங்க. இதை பார்த்துட்டு ஜெயா வந்து வருத்தத்தில் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. கதிர் நீ ஜெயிச்சிருக்க வேண்டியது, சரி விடு, உன் தம்பி வந்து ஜெயிச்சிட்டான்ல, அவனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடணும்னா நம்ம கதிர் வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌதமுக்கு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வீட்டுக்கு வந்து சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் எல்லாரும் சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே என்னடா அது இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு தெரியும் அந்த பாப்பா என்னோடதாக தான் இருக்கும், அப்படி என்னோடதா இருக்கிறனால தான் நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க கதிர். அப்பன்னு பார்த்து ரோஷினி வந்து கால் பண்ணுறாங்க. ரிப்போர்ட் வந்துருச்சு நீயே பாரு அப்படின்னு சொல்லும்போது என்ன வந்துச்சுன்னு சொல்றியா, அது பார்த்தா உனக்கே தெரியும், நானா எதுக்கு சொல்லிக்கிட்டு நீயே பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கன்னு சொல்லும்போது அச்சச்சோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கதிர் லைனில் இருக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. லைனில் தான் இருக்கேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு இது என்னோடதுன்னு. என்ன சொல்கிற கதிர், எப்படி உனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எப்படி தெரிஞ்சிச்சா, ஏன்னா நான் இன்னைக்கு தோற்று போயிட்டேன். என்ன கதிர் தோற்று போயிட்டேன், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெயாமாக்கு வந்து சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாமியார் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க.
என்னது இவரெல்லாம் யாருக்கும் ஃபோனே அடிக்க மாட்டாரே, நமக்கு ஃபோன் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போங்க, போனீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கே வந்து மிகப்பெரிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா குருஜி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஏ யாரை கூட்டிகிட்டு போகணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பாவை கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போங்க, உங்கள் குடும்பத்துக்கே வந்து நல்ல எதிர்காலம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக அந்த பாப்பாவை கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னால் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது கதிர் இங்கே வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைக்கு காலையில் வந்து எந்த அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் கேன்சல் பண்ணிடு, நம்ம வந்து எங்கே போகிறோம்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, நம்ம காஞ்சிபுரம் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்து போகிறோம், பக்கம் தானே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏன் நாளைக்கு நாங்கள் காஞ்சிபுரம் போகணுமா, இப்போ தான் அம்மா வந்து சொன்னாங்கன்னு ரோஷினி கிட்ட அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கதிர், இப்போ நீ என்ன பண்ணலான்னு இருக்க, உன்னோடதுன்னு அன்பு பாசம்லாம் வரலையா? சேச்சே, அது இருந்தால் நான் தோல்வி மேலே தோல்வி அடைவேன்னா எனக்கு எப்படி அன்பு பாசம்லாம் வரும், எனக்கெல்லாம் அதெல்லாம் வரவே வராது, நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேங்கிற மாதிரி கதிர் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி உனக்காக நான் ஆல்ரெடி பண்ணட்டா, வேணா ரோஷி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி அவனே எல்லாமே பார்த்துக்கிறேன்ட்டா, எனக்கு இனிமேட்டு வந்து முழு சந்தோஷம்தாங்கிற மாதிரி ரோஷினி வந்து கேவலமாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்புறாங்க. Indira வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஜெயாமா வந்து பூக்கடையில் நின்று நின்றுட்டு இருக்காங்க. பூ வாங்கி கொடுக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. Indira தலையிலையும் காவியா தலையிலையும் பூவே இல்லை, என் மருமக தலையில பூ இல்லைன்னா நல்லாவா இருக்கும், பசங்களை வச்சு வைக்க சொல்லலாங்கிற மாதிரி தான் ஜெயா வந்து யோசிக்கிறாங்க. என்ன Indira கோயிலுக்கு வந்தோன்னே இவ்வளோ சந்தோஷமா வந்து இருக்க அப்படின்னு சொல்றாங்க. பார்த்தா கதிர் வந்து சிரிச்சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க காவியா கிட்ட. இதை பார்த்து தான் வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்றாங்க நம்ம Indira. அக்காவை பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன சதி திட்டம் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம கதிருக்கு வந்து ராகினி வந்து போட்டு கொடுத்துருக்காங்க போல இருக்கு. ராகினி வந்து வீட்டில் இருக்கிறப்ப என்னடா இவ்வளோ அப்செட்டாக இருக்க சித்தி, அது என்னோடதுன்னு தெரிஞ்சிச்சு, என்னடா சொல்ற, இப்போ என்ன சொல்லுவ, இந்த இதை வந்து அக்காட்ட காட்டினா ரொம்ப சந்தோஷப்படுவாளே அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. அப்போதானே நீ மனசுல என்ன நினைக்கிறேன்னு என்னால் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி காய் நவுத்த முடியும். சேச்சே அம்மாட்டெல்லாம் காட்டலாம் விரும்பல சித்தி, நீங்கள் எனக்கு எப்போதும் ஆதரவாக இருப்பீங்க, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஐடியா வேற சொல்லுவீங்களே, நான் வந்து நாளைக்கு இது மாதிரி திட்டம் போட்டிருக்கேன் கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். உடனே வந்து ஓ அப்படியா, திட்டம் போட்டிருக்கியா, இது உனக்கு பிடிச்சி தானே செய்கிற? ஆமாம் சித்தி, நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டாக தான் நான் இந்த விஷயத்துலேயே வந்து இறங்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து பாட்டமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க ஃபஸ்ட்டு நம்ம ராகினி. ஓகே ஓகே இப்படியெல்லாம் நடிச்சாதானே இவன் நம்புவான். சரிடா எனக்கும் பிடிக்கல, இருந்தாலும் நீ யோசிச்சு வச்சுட்டல்ல, நீ ஜெயிக்கணும்னா இது செஞ்சு தான் ஆகணும்னா தாராளமாக செஞ்சுக்க அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு தான் சித்தி நீங்கள் வேணுங்கிறது, இப்போ என்ன பண்ணலாம், ஏதாவது ஐடியா இருந்தால் தெரியுங்களா, அது வரைக்கும் உன் மேலே சந்தேகம் வந்துடும் நாளைக்கு கோயிலுக்கு போகும்போது, அதனால் அன்பா பாசமாக வந்து இரு, யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவாத, சிரித்து சிரித்து பேசு, அதுக்கப்புறம் தான் நீ உண்மையிலேயே வந்து திருந்திட்ட, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு வருத்தப்பட்டு அழுதுனா எல்லாரும் நம்புவாங்க. இதுக்கு தான் சித்தி நீங்கள் ஐடியா கொடுக்க வேணும் அப்படின்னு சொன்னனால மட்டும்தான் இப்போ நம்ம காவியா கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கதிர். அப்பன்னு பார்த்து Indira இந்தாம்மா பூ வச்சுக்கன்னு ஜெயாமா வந்து அன்பா பாசமாக வந்து பூ வந்து கொடுக்குறாங்க. அத்தை எனக்கா அத்தை நீங்கள் வாங்கி தரீங்களா?
இல்லைம்மா, என் வீட்டில் ஒரு மருமகன் ஒருத்தர் இருக்கா Indira ன்னு, அவன் தலையில் பூ இல்லை, அதனால தான் வாங்கி தரேன், உனக்கெல்லாம் வாங்கி தரல, என்னத்தை இப்படி கலாய்க்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அருமையாக ஒத்துமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வாங்கிக்கும் போது டேய் என்னடா நான் தான் உன் பொண்டாட்டிக்கு பூ கொடுக்குறேன்னா நீ என்னடா பார்த்துக்கிட்டு அப்படின்னு தத்தி போல நின்றுட்டு இருக்கேன்னு ஜெயாமா வந்து திட்டுறாங்க. நம்ம கௌதம என்னம்மா சொல்கிற, அவளுக்கு நான் பூ வாங்கி தந்தேன்னா யாருடா வச்சு விடணும், சரிம்மா புரிஞ்சிருச்சு, இப்போதாம்மா பல்பு எரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூ வாங்கி நம்ம கௌதம் வந்து அன்பா பாசமாக வந்து வச்சு விட்றாங்க. என் பிள்ளைங்களாவாடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம ஜெயாமா. இன்னொரு ரெண்டு முழம் பூ தாங்கன்னு சொல்லி, இந்தாடா கதிரு நீ வச்சு விடு, எனக்கு வைக்க தெரியாது. ஆமாண்டா இதுக்கெல்லாம் வந்து வைக்க தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பியே அப்படின்னு ஜெயாமா கேட்கும்போது, அம்மாவுக்கு எத்தனை வாட்டி அப்பா வாங்கி வச்சிருப்பாங்க, என்னடா அப்பாவோட பேரு புகழையே வந்து கெடுத்துருவீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து பேசணும்னா அப்படியே வந்து பூ வந்து வைக்கிறாங்க. கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம்லேருந்து எல்லாரும் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி பேரில் வந்து அர்ச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி முடிச்சோன்னே நாலஞ்சு பேர் வந்து மாஸ்க் போட்டுட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம காவியாவை நோக்கி வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப எக்ஸ்ட்ரானரி ட்விஸ்ட் இருக்குன்னே சொல்லலாம்.